குஜராத் மாநிலத்தில் தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சுதர்சன் சேது திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். குஜராத் மாநிலம் துவாரகாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் மோடி, ஓஹா பெருநில பகுதியையும் பேட் துவாரகா தீவையும் இணைக்கும் வகையில் சுமார் தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சுதர்சன் சேது திட்டத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். சுமார் இரண்டரை கிலோமீட்டர் நீளமுள்ள நாட்டின் மிக நீளமான கேபிள் பாலம் இதுவாகும். சுதர்சன் சேதுவில் ஸ்ரீமத் பகவத் கீதையின் வசனங்கள் மற்றும் இருபுறமும் பகவான் கிருஷ்ணரின் படங்களால் அலங்கரிக்கப்பட்ட நடைபாதையையும் உள்ளது. நடைபாதையின் மேல் பகுதிகளில் சோலார் பேன்கள் பொருத்தப்பட்டு ஒரு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட உள்ளது. இந்த பாலம் போக்குவரத்தை எளிதாக்குவதோடு துவாரகா மற்றும் பேட் துவாரகா இடையே பயணிக்கும் பக்தர்களின் நேரத்தை கணிசமாக குறைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் உள்ள புகழ்பெற்ற பேட் துவாரகா கோவிலில் பிரதமர் நரேந்திர மோடி பூஜை செய்து வழிபாடு நடத்தினார். இன்று காலை துவாரகா கோவிலுக்கு சென்ற பிரதமர் மோடி ஆரத்தி காண்பித்து சுவாமியை வழிபட்டார். பின்னர் நடைபெற்ற பூஜையில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.